ஸோ இப்போ நம்ம விளையாட போறது SingInTheRain.
அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நாம் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சிருந்தாரேம்மா.
ஐயா, உங்களையே பிரசவத்துக்கு இலவசமா கூட்டு போன போல இருக்கு.
ஐயா, நான் ஏதோ ஆடுனேன், அதுக்காக ஃபுல் பாட்டு பாடுவீங்களா? அண்ணாமலை தங்கச்சிய நாய் கச்சுப்பா.
அண்ணே, ரஜினி சார் கெட்டப் போட்டிருக்கீங்க.
ஓ அசாலா யா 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 யா.
சார், நீங்க யாரு என்னன்னு சொல்லுங்க.
அண்ணே வணக்கம், நான் தான் ஆட்டோக்காரன்.
ஐயா, நல்லா தோட்டக்கார மாதிரி இருக்கீங்க.
ஐயா, இந்த கவுண்டருக்கு தான் சொல்ல சொன்னீங்களா? Too much. நானே என் மண்டையில பூசணிக்காய் கண்ணியை போய் உடைச்சிட்டாருன்றதுனால ரஜினி வாய்ஸை விட்டு ஜனகராஜ் வாய்ஸ் ஜம்ப் ஆயிருக்கு.
ஐயா, பாஷா கெட்டப்ல வந்து அண்ணாமலை டயலாக் பேசுறீங்க.
இருங்க, பூசணிக்காய் தலையில உடைஞ்சா பல கெட்டப்புகள் வரும். அண்ணா, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. இதை வந்து எடிட்டிங்ல நெகட்டிவ்ல போடுவாங்க, வெளியில சொல்லிட மாட்டீங்களே.
சொல்ல மாட்டேன்.
நான் ஒரு தடவை சொன்னா 99 தடவை நீ தான் சொல்லணும்.
நான் சொல்லணுமா?
அப்பா, நீங்க நினைச்ச மாதிரியே பெரிய தங்கச்சிய கட்டி கொடுத்துட்டேன்.
விளக்கு எரிஞ்சிருச்சு.
கொளுத்தி போடுற மாதிரி இருக்கு.
விளக்கு எரியுதுங்க.
விளக்கு எரியுதா? ஓகேவா, பாத்துக்கிறேன்.
அப்பா, நீங்க நினைச்ச மாதிரியே தம்பிய போலீஸ் ஆக்கிட்டேன். இல்லப்பா இல்லப்பா, சாரிப்பா. அப்பா, நான் உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க நினைச்ச மாதிரியே தம்பியை போலீஸ் ஆக்கலாம் நினைச்சா அவன் பொறுக்கி ஆயிட்டான்ப்பா.
அப்பா, நீங்க நினைச்ச மாதிரியே மூணாவது தங்கச்சியை டாக்டர் ஆகலான்னு பார்த்தேன். ஆனா அது கேவலம் ஒரு கம்பவுண்டரா கூட ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்பா, என் பேச்சை கேட்காம டான்ஸ் மாஸ்டர் கல்யாணம் பண்ணிட்டு ஊர் ஊரா ஆடிட்டு அது பத்தலைன்னு பாண்டியன் ஸ்டோருக்கு போயிருக்குப்பா. ஊர்ல கடையாப்பா இல்ல, பாண்டியன் ஸ்டோர் தான் கடையா.
அண்ணே அண்ணே நல்லா கொளுத்தி போடுறீங்க அண்ணே.
விலை கணையமா பிடிச்சிக்கப்பா.
சரி அண்ணே.
அடைஞ்சிருச்சுன்னா இந்த அண்ணே மனசு தாங்காது.
லா லா லா.
ராம், எனக்கு ஒரு டவுட். நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் கேட்கணும்னு சொன்னாங்க. நீங்க இந்த நல்லெண்ணெய் வச்சு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொன்னீங்களாமே.
இருங்க இருங்க. இது யார் சொல்லியிருப்பா, எப்படி சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஏய், அட்டைப்பட்டி ஆட்டோக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்டா. ஏய், இங்க வா வா கண்ணை அடிக்க மாட்டேன் வா. அவனுங்களே ஒரு தெர்மாக்கூல போட்டு சீட்டா செட் பண்ணி வச்சிருக்கானுங்க, அதுல போய் உட்காந்து ஏன் உழைக்கிற? வாங்க.
ஐயா ஒரு சின்ன இதுயா, கெஸ்ட்டு
ஆ
என்ன நல்லெண்ணெய்
Sharanya இருக்காங்கல்ல,
ஆமா
வைத்தியத்தை பத்தி சொல்லிட்டு அப்புறமா நீ வரணும்.
கெஸ்ட்டு சரண்யாவுக்கு முட்டி வலியா?
முட்டி வலி
வாங்க வாங்க, கம் here
சொன்னல, அவர் பயங்கரமான ஆளு.
come here.
உண்மையிலே அவருக்கு முட்டி வலி
உங்களுக்கு முட்டி வலி எவ்வளோ நாளாமா இருக்கு?
2 வருஷமா இருக்கு.
2 years. 2 years ago before
Ago since 2 years.
since 2 years. என் பேத்தி மாதிரிமா நீ நல்லா இருக்கணும். இங்க பாரு, நல்லா வாழ வேண்டிய வயசுல இப்படி முட்டி வலி வந்து ரொம்ப வாழ்க்கையை நீ நாசமாக்கிட்டு இருக்க. செய்யாத வேலைகளை செஞ்சு நாசமாக்கிருக்கேடா. நல்லா இருப்பீங்க. இங்க வாங்க, இங்க பாருங்க. 11 மணிக்கு மேல என் ஷோ பாக்குறீங்களா இல்லையா?
ராம், ராம், நீங்க எனக்கு அண்ணன் கேரக்டர் பண்றீங்க ராம். இந்த எபிசோட்ல மறந்துட்டீங்களா?
ஆமாங்க, அன்னைகிட்ட வந்து முட்டி வலிக்குதுன்னு சொன்னா அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ அண்ணங்கிட்ட தானே முட்டி வலின்னு ஒரு தங்கச்சி சொல்ல முடியும்.
பாத்தீங்களா, அவர் அந்த சீக்கிரட் இதை வந்து யார்கிட்டயுமே சொல்ல மாட்டார். நான் சொல்றேன், நீங்க போய் உட்காருங்க.
ஏய், இந்த பையனை வெளியே அனுப்ப ரொம்ப கரண் அடிக்க வர்ற மாதிரி வர்றாப்ல. இங்க வாங்க.
அவர் என்ன பண்ணுவார்னா, பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஒரு பலாப்பழம் வாங்குவார்.
வெரி நாட்டி ராம்.
அப்படியே செக்கில் ஆட்ட நல்லெண்ணெயை வாங்கி,
ஏய், உனக்கு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் விட்டா வேற எதுவுமே தெரியாதா? நீ போன எபிசோட்ல சொல்ற, பாலடைஞ்ச கேணியில போய் உளுந்து பாசி அடைஞ்ச கேணியில மல்லாக்கப்படுத்துக்கிட்டு நெத்தியில கற்பூரம் வச்சு மிதப்பா இருக்காங்க. இது என்ன நிகழ்ச்சியா என்ன அது? நான் பேய் பங்களாவா? நான் உண்மையிலே ஒரு சூப்பர் ஸ்டார் கெட்ட போட்டு வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு தரக்குறைவா இருக்கு எனக்கு. இப்படி ஒரு செய்தியை நான் சொல்றேனேன்னு நான் அவமதிப்பு படுறேன்.
அவமதிப்பு
ஓ பண்றீங்களா?
ஐயா உங்க ஆட்டோல உன் வாழ்க்கை உன் கையில்னு போட்டிருக்காங்களே ஐயா, காட்டுங்கய்யா.
மேலையா? ஆமா, உன் வாழ்க்கை தானே உன் கையில் போட்டிருக்கான். உன் கையை காட்டு. உன் ரேகையே சரியில்லை, லெப்ட் கை ரேகை. நேற்று மண்டையில வேற சொரக்காயை போட்டு அடிச்சது, பூசணிக்கு அடிச்ச ஒரு கண்ணு கலங்கி போய் கிடக்கு. நீ வேற ஏன் பாடா படுத்துற?
ஐயா வர வர வெள்ளிக்கிழமை அமாவாசையா, சட்டையை கழட்டி போட்டு எண்ணெய் தடவிட்டு அந்த தீப்பந்தத்தை எடுத்துட்டு ஓடுவீங்களே நைட்ல.
ஐயா என் குழந்தைங்கெல்லாம் என்னப்பா அவர் இப்படி கலாய்க்கிறாருன்னு கேட்குறாங்க. அவங்க ஸ்கூல்ல உள்ள பிள்ளைங்கெல்லாம் அவங்க அப்பா அப்படி நெத்தியில கற்பூரம் வச்சு சுத்துவாரான்னு கேட்குறாங்க. நீ பௌர்ணமின்னு எப்ப பௌர்ணமி எடுக்கிறியோ மல்லாக்கப்பட்டு தொப்புல விளக்கெண்ணெய் ஊற்றி திரி போடுவாராமே உங்க அப்பா. என் பிள்ளைங்க 10th 11th படிக்குதுங்க. ஒரு பிள்ளை அப்பான்னு சொல்லி கண்ணீர் மல்க அப்படியே கதறது. ரெண்டு பிள்ளையும் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, ஒரு விஷயம் சொல்றாங்க, அப்பா நீங்க குக்கு வித்து கோமாளி கூட போங்க, அது இது எதுக்கு போகாதேன்றாங்க. இவ்வளவு ஒரு தரக்குறைவான செய்கை ஒன்னால வருது. நான் 3 சீசனா அது இது எது பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை இப்பதான் ஒரு தப்பு.
சரி சரி, அழுவாத.